இன்னைக்கு எப்படியாச்சும் இவகிட்ட வாடகை வாங்கியே ஆகணும். எப்ப பார்த்தாலும் அடுத்த வாரம் வா, அதுக்கு அடுத்த வாரம் வா, அடுத்த மாசம் வான்னு கதை கொடுத்துக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு எப்படியாச்சும் இவகிட்ட காசு வாங்கியே ஆகணும். ஒண்ணு இன்னைக்கு அவன் இல்லைன்னா நான் எப்படியாச்சும் இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்திர வேண்டியதுதான்.
என்னங்க என்னங்க என்னங்க
என்னடி
வீட்டு வாடகை காலி.
என்னடி வீட்டு சொந்தக்காரன் வரானா? ஐயோ, மூணு மாசமா வாடகை கொடுக்கலையே.
நான் நல்ல ஒரு ஐடியா கொடுக்குறேன்.
என்ன?
நீங்க என்னைய போட்டு அடிக்கிற மாதிரி அடிங்க, மொல்ல அடிக்கணும்ல, நான் கத்துற மாதிரி கத்துறேன்.
அதாவது நான் உனக்கு அடிக்கிற மாதிரி அடிக்க, நீ அழுகுற மாதிரி அழுவ, இதை கேட்டு அவன் ஓட. அடியே ராசாத்தி உண்ட ஐடியாவோ ஐடியோ
அவன் சண்டை போட போட்டு நினைச்சு
சாரடி நீ.
இதுக்கு மொல்ல அடிக்க.
சரி சரி சரி. அடியே
ம்
அடியே அடி அடியே.
ம்
இந்த ராசாத்தி உண்ட ஐடியாவா ஐடியா. வணக்கம்.
வணக்கம்.
எப்படி கருத்து போயிட்டீங்க?
எல்லாம் நல்லா தான் இருக்கு. வெயில் தான்
நீங்க போன மாதிரி இருந்துச்சு.
இல்லையே போலே.
ஆ, இங்கே இருந்தீங்க.
ஓ, நீங்க அடிக்கிற மாதிரி அடிப்பீங்க, இவங்க அழுகிற மாதிரி அழுக, நான் போற மாதிரி போயிட்டு வார மாதிரி வந்திருக்கேன்.
சீ, அப்படி நானும் செய்யல.
தெரியும் தெரியும்.
சரி, டீ குடிக்கிறீங்களா?
இல்ல இல்ல, டீ எல்லாம் போதும், காசு எடு.
ஓ, இந்த மழை வாரம் இருக்கு, போயிட்டு வாங்க.
இல்ல இல்ல, மழை வரட்டும், காசு எடு.
அந்த என்ன
வாடகை காசு.
வார மாசம்
உம் நீ எப்ப பார்த்தாலும் அடுத்த மாசம் அடுத்த மாசம்னு சொல்லிக்கிட்டே இருக்க. நான் போயிட்டு போயிட்டு இதே மாதிரி வரதா.
இந்த
காசை எடு, காசை எடு.
அடுத்த மாசம் தந்துடுறோம்.
அண்ணா காசு இந்த வாக்கு தவற மாட்டோம் ஒரு நாள் இந்த வேலு அடுத்த மாசம்.
உங்களோட வாக்கு தான் நான் பல மாசமா பாத்துட்டேனே.
கை கை.
காசு நீ சிரிக்க மட்டும் வேணாம். காசு சரி சரி சரி, எல்லாம் வெளியே போ.
இங்க இங்க நான்
காசை எடு, இல்ல வீட்டை காலி பண்ணு.
தம்பி ஒரு ஒரு அண்ணே, நீங்க வயசுல சின்னதா இருக்கீங்க, காலை வந்து கும்பிட்டா அண்ணே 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 அண்ணே
காசை எடு. இல்ல இல்ல இல்ல, வெளியே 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 இல்ல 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 இல்ல
சரி சரி.
அண்ணே இன்னும் அண்ணே
போதும் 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 போதும். உங்களோட எல்லா கதையும் போதும், உங்களோட எல்லா கதையும் போதும்.
அண்ணே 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 அண்ணே
வாடகை இருந்தா வா, இல்லைன்னா அப்படியே போ.
ஒரு ஒரு அண்ணன் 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 பெரிய அண்ணன் பெரிய அண்ணன் அண்ணன் பெரிய அண்ணன் பெரிய.
போ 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 அப்படியே போ.
இப்ப என்ன செய்யறது?
என்ன செய்யறது? நடு ரோட்ல போயிட்டு இரு.
எப்படி
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
முன்னா
அடிக்க சொன்னா போட்டு அடிக்கிறேன்.
வாடகை கொடுக்காட்டி அவ அடிக்கிறா, வாடகை கொடுத்தா அவ அடிக்கிறா. நான் என்ன செய்ய?
இங்கே நாங்க கல்யாணம் கட்டி இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு தானே.
என்ன ஆமாடி, இருபத்தஞ்சு வருஷம் ஆனதே தெரியாம போச்சு பாரு.
ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லா அழகா வாழ்ந்துட்டோம்.
ஓடி, எனக்கு என்ன பிரச்சனை உனக்கும் எனக்கு நாம நிம்மதியா வாழ்ந்து முடிஞ்சாச்சு. நீ என்ன பிரச்சனை?
ஆனா ஒரு கவலையா இருக்குங்க.
என்னடி கவலை உனக்கு?
நாங்க இறந்துட்டா சொர்க்கத்துல பொம்பளைங்களுக்கு இடம் இல்லையாமே, அது உண்மையா?
இல்லதான், உண்மைதானே.
அது
எப்படி எப்படி இடம் வரும்?
அது
நீங்க அங்க வந்தீங்கன்னா அது நரகமாயிருமே. நீங்க வராதனாலதான் அதுக்கு சொர்க்கம்னு பேர். நீங்களும் வந்தா நாசம் தான்.
உனக்கு சொர்க்கமும் இல்ல நரகமும் இல்ல. நான் பொம்பளைங்க இல்லாட்டி சொர்க்கம் கிடைக்கும்.
சொர்க்கத்துக்கு வர போற பாங்கடி போறதுக்கு.
போடா போ.
ஊர்ல உலகே மாயம், வாழ்வே மாயம், நிலையேது நான் காணும் சுகமே மாயம். எப்ப பார்த்தாலும் கதவை மூடிக்கொண்டுதான் இருப்பா. அடியே அடியே, மட்டக்குழியில கட்டகவுன்னு ஒரு குட்டி ஒன்றை கண்டு. அடியே அடியே அடியே, சூரவ கதவை மூடி டிவி பாக்குறே. என்னி ஓண்ட மூஞ்சி தேங்க சம்பள. அடியே அடியே துறடி, அடியே அடி துறடி, துறடிங்க. அடியே கதவை மூடி டிவி பாக்குறியா? வந்தா உள்ளுக்கு வந்தா மூஞ்சி தேங்க சம்பளம் ஆகிடுவேன். துறடி அடியே துறடி, அடியே அடியே கதவை துறடி, அடியே நான் புல் ஸ்டடி துறடி. உள்ளுக்கு வந்தேன்னு சொன்னா மூஞ்சி தேங்க சம்பளம் ஆக கொடுப்பேன். துறடி கதவை துறடி. இன்னைக்கு உனக்கு நான் கதவை துறடி. இவ்வளவு நேரத்தாச்சு கதவு யாரு? யார்?
என்ன
சும்மா
உம், சும்மா
சும்மா.
ம், சும்மா. இங்க என்ன வேலை?
நான் புள்ள எவ்வளவு குடிச்சாலும் full steady. I am very steady.
ரொம்ப ஸ்டடியா தான் இருக்கீங்க.
Yes.
பொண்டாட்டி நான் இங்க இருக்கேன், வீடு அங்க இருக்கு, இங்க என்ன கதவு தட்டு? ம்?
சும்மா நீ வாரியான்னு பார்த்து.
இங்கயா? ம், வாரீங்கன்னு பாத்தீங்க. குடிக்கார பயலே, நீ குடிக்காரே.
யாரடி குடிக்காரனே? நீடி குடிக்காரனே.
குடி தட்டுறான் தட்டு. உனக்கெல்லாம் ஒரு கல்யாணம், ஒரு பொண்டாட்டி, போட நாய், போட குடி, போட
பாடி பாடி போக்கார பாடி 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 பெரிய இவ பாடி குடிக்கார.
போட நாய்.
உண்ட அப்பா குடிக்காரு, உண்ட மாமா குடிக்காரு, உன் பரம்பரையே குடிக்காரடி.
நீங்கள் பார்த்தது நம்மவரின் படைப்பு. இந்த படைப்புகளுக்கு நீங்களும் ஆதரவு தாருங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு பெற்றுக் கொடுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம்.